குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமகா. விகணச மகா குரவே நமகா. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, துவாதசி திதி காலை ஏழு நாற்பத்தி மூணு வரை, பின்னர் திரியோதசி. Rohini நட்சத்திரம் மறுநாள் காலை நாலு ஐம்பத்தி ஒன்பது வரை, பின்னர் Mrighasira. நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சந்திரன் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இன்னைக்கு புதன்கிழமை என்னென்ன விசேஷங்கள் உண்டு? எந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் உண்டு?
இந்த புதன்கிழமை அன்னைக்கு இன்னைக்கு துளாராசிக்கு சந்திராஷ்டமம். பொதுவாக புதன்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி Rohini நட்சத்திரமாக இருக்குது. கிருஷ்ண பகவானை பூஜிக்கலாம். குழந்தை பேர் இல்லாதவன் கிருஷ்ண பகவானை பூஜிக்கலாம். சா மாலை வந்து பிரதோஷ காலத்தில் இன்றைக்கி மகா பிரதோஷம், சிவதரிசனம், பாப விமோச்சனம். சிவாலயங்கள் போய் சிவதரிசனம் பண்ணுறது ரொம்ப புண்ணியம் தரும். தொடர்ந்து பனிரெண்டு ராசிக்கான பலன்களை காணலாம்.
சொந்த முயற்சியால் எந்த காரியத்தையும் சாதிக்கணும்னு நினைக்கிற மேஷராசி அன்பர்களே, சொந்த முயற்சியில் தான் சாதிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கி பாருங்கள், உங்களோட எண்ணங்களுக்கு நேர்மாறாக தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர் ஒருத்தர் வந்து உதவி கேட்டு உங்களை தேடி வரக்கூடும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெற சிறிது காலம் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொள்ளுங்கள். சக ஊழியரிடம் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சொந்த தொழில் செய்வோர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். கூட்டு தொழில் செய்வோர்கள் தொழில் முன்னேற்றத்திற்காக ஆலோசனை செய்ய வேண்டியிருக்கலாம். குடும்பத்தில் அவசியமான செலவுகள் ஏற்படும். சில செலவுகளுக்கு கடன் வாங்கும் சந்தர்ப்பம் ஏற்படலாம். கலைத்துறையில் இருப்பவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதால் சில பிரச்சனைகளை தீர்க்க முடியும். பங்கு சந்தையில் அதிக லாபம் பெற சற்று நிதானிக்க வேண்டி வரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் சிதறும், விளையாட்டில் கவனம் அதிகம் செல்லும். வயது முதிர்ந்தோர்கள் ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். நீங்கள் நினைத்த காரியங்களை சாதித்து முடிக்க சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டி வரும். உங்கள் விடாமுயற்சி ஆனால் கட்டாயம் கை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களே, எதிலும் முன்னணியில் நிற்கணுன்ற ஆர்வம் உள்ளவராக இருப்பீங்க. எதிலும் முன்னணியில் இருக்கணுன்ற ஆர்வம் இருக்கும். செய்தொழிலில் சிறப்புகள் இருந்தாலும் தவிர்க்க முடியாத காரணங்களால் சஞ்சலப்பட நேரலாம். நண்பர்கள், உறவுகள், அந்நிய மொழி பேசுவோரால் சற்று ஆறுதலான தகவல் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணியில் நெருக்கடிகளை சந்திக்க நேரும். எதிர்பார்க்கும் சில விஷயங்கள் தள்ளி போகலாம். கூடுமானவரை ஊழியரிடம் கடுமையாக நடந்து கொள்வதை தவிர்ப்பது நல்லது. சொந்த தொழில் செய்வோர்கள் கவனமாக திட்டமிட்டால் வெற்றி பெற முடியும். சில விஷயங்களில் ஆதாயம் பெற திட்டமிடுதல் இன்று மிக மிக அவசியம். அலைச்சல் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை தள்ளி வையுங்கள். குடும்பத்தில் தோன்றும் சிறு சிறு பிரச்சனைகளை பெரியோர் உதவியால் சரி செய்ய முடியும். சுபகாரியம் ஒன்று பேசப்படும், ஆனால் தள்ளி போகும். சிலருக்கு எதிர்பார்த்த ஒரு காரியத்தை சாதிக்க தாய் வழி உறவுகள் கை கொடுப்பர். மிதுனராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை காப்பாற்றும் குணம் கொண்ட மிதுனராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியால் தடை தாமதங்களை தாண்டி வெற்றி காண்பீர்கள். நல்லவர்கள் வல்லவர்கள் சந்திப்பு முன்னேற்றம் தரும். மேற்கிலிருந்து நீங்கள் எதிர்பாராத ஒரு தகவல் கிடைக்க வாய்ப்புண்டு. உத்தியோகத்தில் அலுவலகத்தில் வரவேண்டிய பாக்கியை பெற்று மகிழ வாய்ப்புண்டு.
அவசரமாக புதிய வேலை ஒன்று செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படலாம். சிலருக்கு வெளியூருக்கு இடமாற்றம் அல்லது சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். சொந்த தொழில் செய்வோர்கள் அதிகமான பணிகளை நல்ல ஆதாயத்துடன் பெறுவர். கூட்டு தொழில் வருமானம் பெருகும். குடும்பத்தினிடையே வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ வாய்ப்புண்டு. விலையுயர்ந்த பொருள்னா பழைய பொருளை மாற்றி வாங்கலாம், இல்லை புதிய பொருளாகவும் இருக்கலாம். கலைத்துறையில் இருப்போருக்கு புதிய ஒப்பந்தங்கள் மகிழ்ச்சியை தரும், லாபம் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, நண்பர்களுக்கு உதவும் நல்ல மனம் கொண்டவர் நீங்கள். நண்பர்களுக்கெல்லாம் உதவி செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதே நேரத்தில் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய தினம். திட்டமிட்ட பயணம் ஒன்று ஒத்தி வைக்கும்படி நேரும். உத்தியோகஸ்தர்கள் கடமையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய பொறுப்புகளால் வேலைப்பளு அதிகரிக்கும். மற்றவர்கள் செயல் சற்று எரிச்சலை தரும். இருந்தாலும் நிதானத்தை கடைபிடியுங்கள். சொந்த தொழிலில் வரவேண்டிய பணம் சற்று தாமதமாகும். நவீனமாக எல்லா விஷயங்களையும் மாற்ற திட்டமிடுவீர். சொந்த தொழில் செய்கிறவங்க நவீனமாக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இது இப்போ சப்போஸ் க நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின் வச்சு இல்லைன்னா ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் சில முதலீடுகள் வந்து செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதில் கொஞ்சம் தாமதம் இருக்கும். இன்றைக்கி கார்த்தால செய்யணும்னு நினச்ச விஷயம் சாயந்தரம் வரைக்கும் தள்ளி போகும். கூட்டு தொழில் வருமானம் சுமாராக இருக்கும். நிலுவையில் இருந்த தொகை வசூலாகும். நண்பர்கள் சுப வீட்டு சுபகாரியங்களில் கலந்து கொள்ள வாய்ப்புண்டு. நண்பர்களோட சுப வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சியில் கலந்துப்பீங்க. அதனால் சில விஷயங்களுக்கு தெளிவு கிடைக்க வாய்ப்பு உண்டுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் நல்ல வாய்ப்பை பெற வாய்ப்புண்டு. பங்கு சந்தை எதிர்பார்க்கும் வருமானத்தை இன்று தரும். ஸ்பெகுலேஷன் லாபம் சொல்லலாம். சிம்மராசி அன்பர்களே, திறம்பட செயல்பட்டு சில காரியங்களுக்கு தீர்வு காண்பீர். தந்தை வழி உறவுகளால் சிறு மன வேறுபாடு ஏற்படும். அரசு தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. பழைய நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். உத்தியோகத்தில் தங்களுக்கு தேவையான விஷயங்களை நிதானமாக கையாண்டால் வெற்றி பெற்று அதை சிறப்பாக முடிக்க முடியும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், வெற்றி பெற முடியும். சொந்த தொழில் செய்வோர் வாடிக்கையாளரின் திருப்தியை சம்பாதிக்க சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டி வரலாம். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் வந்து நூறுரூவா எதிர்பார்ப்பீங்க, அவள் தொண்ணூறுரூவா தான் கொடுப்பா. சரி, அவள் திருப்தியாக போட்டோன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்க முடியாது வரலாம். குடும்பத்தில் குழந்தைகளால் சிறு பிரச்சனை எழக்கூடும். சிறிய கடன்களை சாமர்த்தியமாக அடைத்து விடுவீர். சுபகாரியம் ஒன்று பேசப்படும், ஆனால் தள்ளி போகக்கூடும். இன்று புதிய வாய்ப்புகளை பெற சொந்த தொழில் செய்பவர்கள் அதிக முயற்சி எடுத்துப்பீங்க. பங்கு சந்தை சுமாரான லாபம் தரும். பெரிய லாபம் சொல்ல முடியாது, சுமாரான லாபம் தரும். நீண்ட கால திட்டமிடுதல் இன்று எந்த ரொம்ப நாளாக திட்டமிட்டிருப்பீங்க, இன்று அது சம்பந்தமான ஒரு முடிவுக்கு வர வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் ரொம்ப நாளாக ஒரு விஷயம், பாகம் பிரிக்கிறதோ, சொத்து பிரிக்கிறதோ, வீடு பிரிக்கிறதோ, இல்லை கல்யாண விஷயமோ ரொம்ப நாளாக திட்டமிட்டிருப்பீங்க. அதை பற்றி இன்றைக்கி ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
கன்னிராசி அன்பர்களே, அறிவாற்றல், எழுத்தாற்றல், பேச்சாற்றல் எல்லாருக்கும் கற்றறிந்த மேலோரெல்லாம் கன்னியா ராசியில் ஜனிப்பார்னு திறமை மிக்கவராக இருப்பீங்க. தனவரவுகள் தேவையான அளவு இருக்கும். அதுக்கேற்ற செலவுகளும் உண்டு. உறவுகளிடையே சிறு சிறு சலசலப்பு ஏற்படும். முக்கியமான சந்திப்பு ஆதாயம் தரும். உத்தியோகத்தர்கள் பொறுப்புகளில் கவனமாக இருப்பது நல்லது. சில விஷயங்களில் அதிக அலைச்சல் ஏற்படக்கூடும். பணப்பொறுப்பில் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சொந்த தொழில் செய்வோர்களுக்கு சற்று நெருக்கடி இருக்கக்கூடும். வியாபாரிகளில் வியாபாரம் செய்வோர் வியாபாரத்தில் மற்றவரின் ஆலோசனையை கேட்க வேண்டியது அவசியம். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் இருப்பவர்களுக்கு சற்று சுமாரான தினமாக இன்று காணப்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மருத்துவ செலவு குறையும். எதிர்பார்த்த விஷயங்களை சாதிக்க சற்று பொறுமை தேவை. பங்கு சந்தையில் ஓரளவு லாபம் வரும். உழைப்பில் அதிக ஆர்வமுடைய துளாராசி அன்பர்களே, சகோதர வழியில் சிறு சிறு சலப்ப சலசலப்பு தோன்றி மறையும். பெரியோர் ஒருவருக்கு மருத்துவ செலவு செய்வீர். உத்தியோகஸ்தர் சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும். இடமாற்றங்கள் ஓரளவு ஆதாயமாக இருக்கும். கூட்டு தொழிலில் கவனமுடன் இருப்பது அவசியம். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். உறவினரும் நண்பர்களும் தக்க நேரத்தில் கை கொடுப்பர். குடும்பத்தில் திருமண முயற்சிகள் கைகூடும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் வெளியூர் செல்லும் வாய்ப்பு உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, யார் மனதையும் புண்படுத்தாமல் பேசணும்னு நினைக்கக்கூடிய குணம் உங்கள்து. யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு நினைப்பீங்க. சிறு சிறு தடை தாமதங்களை நீங்கள் சந்திப்பீங்க. பண வரவு இருந்தாலும் அதுக்கு ஏற்ற செலவு இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்க்கும் காரியங்கள் தள்ளி போகும். சொந்த தொழிலில் கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரம் சுமாராக நடந்தாலும் வழக்கத்திற்கு மாறான குறைவு இருக்காது. பணப்பொறுப்பில் உள்ளவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளை திறமையாக சமாளிப்பீர்கள். சிலருக்கு திருமண முயற்சிகள் வெற்றி தரும். கலைத்துறையினர்களுக்கு நல்ல நிகழ்ச்சியில் பங்கு பெறும் வாய்ப்பை பெறுவீர். சிலருக்கு வெளியூர் பயணம் உண்டு. எதையும் சிறப்பாக செய்யும் தனுர்ராசி அன்பர்களே, வார்த்தை ஜாலங்களால் வாய்ப்பை நல்ல வாய்ப்பை பெறுவீர். இன்னைக்கு வார்த்தை ஜாலங்களால் நல்ல வாய்ப்பை பெறுவீர். அதே நேரத்தில் பணவரவுகள் தாமதமாகும். அலைச்சல் சற்று இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெற வாய்ப்பு உண்டு. சிலருக்கு சிறு சிறு தடை ஏற்பட்டாலும் திறமையால் சமாளித்து விடுவீர்கள். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த விஷயங்கள் தள்ளி போகும். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம். கடன் தொல்லைகள் பெரியதாக பெரியதாக இருக்காது. ஏற்கனவே கடன் தொல்லை இருந்ததுன்னா இன்றைக்கி அது ஒன்றும் பெரிய தொல்லையே தராது. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு பணிகளை பரபரப்பாக இருக்க வேண்டி வரும். பங்கு சந்தை வியாபாரம் எதிர்பார்த்த திருப்பத்தை தரும்.
பார்த்தவுடன் எவரையும் எடை போடும் மகர ராசி அன்பர்களே, சில பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. நண்பர்களின் உதவி கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் உயரதிகாரிகளின் விருப்பப்படி புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளும்படியாக வரும். அதாவது நீங்கள் வேணான்னு சொல்லுவீங்க, அந்த பொறுப்பு வழியே வரும், புதிய பொறுப்புகள் தேடி வரும். மற்றவாளுக்கு கிடைக்காது, ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். பண பொறுப்பில் இருக்கிறவாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று கவனமாக பணத்தை கையாளுங்க. குறிப்பாக ஃபைனான்ஸ் சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். சொந்த தொழில் ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு இருந்தாலும் பொறுமையாக இருந்தீங்கன்னா அந்த சலசலப்புகளை சரி செய்ய முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப உறவுகளை பலப்படுத்துறதுல பெண்களோட பங்கு பெருசாக இருக்கும். கலைத்துறையில் உள்ளோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் மனமகிழ்ச்சி தரும். பங்கு சந்தை வியாபாரம் சுமாராக இருக்கும். கும்பராசி அன்பர்களே, கற்பனை திறன் மிக்கவராக விளங்கும் கும்பராசிக்காரர்கள் இன்று சில காரியங்களை நிதானத்தோடு செய்கிறது நல்லது. செலவு அலைச்சல் ரெண்டும் இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்ய குடும்பத்தோடு வெளியூர் செல்ல திட்டமிடுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் கவனமாக இல்லைன்னா சின்ன பிரச்சனையை மேற்கொள்ளும்படியாக வரும். அது சின்ன பிரச்சனைன்னு சொல்லுவீங்க, ஆனால் அது உங்களை அதிகமாக டென்ஷன் பண்ணும். சொந்த தொழில் செய்வோர்கள் சற்று கவனத்தோடு இருக்கிறது நல்லது. கூட்டு தொழில் செய்வோர்கள் பங்குதாரர்களின் ஆலோசனைகளை தட்டாமல் கேட்பது நல்லது. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். கடன் வாங்கும் நிலை வரலாம். கலைத்துறையில் உள்ளவர்கள் கவனமாக இருந்தால் புதிய வாய்ப்புகளை பெற முடியும். சில விஷயங்களில் மற்றவரிடம் சுமூகமாக நடந்து கொள்வது நல்லது. நம்ம எரிச்சல் படுத்துறதுக்குன்னு ஒருத்தர் வருவார், ஆனாலும் அவர் எத்தனை கேள்வி கேட்டாலும் நம்ம பொறுமையாக இருக்கிறது நல்லது. அனுபவ ஞானம் மிக்க மீனராசி அன்பர்களே, நினைத்த காரியம் ஒன்று நினைத்தபடி நடக்கும். நிம்மதி பெருமூச்சு விடுவீர். சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து ஒதுங்கி செல்வீர். உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் சாதகமாக அமையும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். கடன்களை தீர்க்க முற்படுவீர். சொந்த தொழில் செய்வோர்கள் உற்சாகத்துடன் இருப்பீர். கூட்டு தொழில் நல்ல முறையில் கை கொடுக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர். நண்பர்களிடம் இருந்த விரோத மனப்பான்மை மாறி சகஜ நிலை உருவாகும். சில நண்பரிடையே விரோத மனப்பான்மை இருந்தால் அது மாறி சகஜ நிலை வரும். சிலருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருவதால் மனமகிழ்ச்சி கிடைக்கும். பங்கு சந்தை வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் பன்னிரண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.